Hey guys, Arun Vijay நடித்து ரீசெண்டாக ரிலீஸ் ஆன படம் சினம். இந்த படத்தோடைய ஹிடன் டீட்டெயில்ஸும் லாஜிக் மிஸ்டேக்ஸும் தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் இந்த படம் பார்க்கல அப்படின்னா நெட்ஃப்ளிக்ஸில் அவைலபிளாக இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இரவின் நிழல் படத்தோடைய ஹிடன் டீடைல்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறோம். இந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கமெண்ட்ஸில் இந்த வீடியோக்கான லிங்க் பின் பண்ணி இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த படத்தோடைய டைட்டில் போடும்போதே நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா நியூஸ் பேப்பர்லாம் சேர்ந்து தான் சினம்னு வரும். சினம்னா கோபம்னு அர்த்தம். நியூஸ் பேப்பரில் வர ஒரு சில நியூஸை படித்தோம் அப்படின்னா படிக்கும்போதே ஒரு சில பேருக்கு கோபம் வரும் ஒரு சில நியூஸுக்கு. அப்படி பொதுவான விஷயத்துக்கு கோபம் வர்றதை பற்றி தான் நாங்கள் இந்த கதையில் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத இந்த டைட்டில் மூலமாகவே டிசைன் பண்ணியிருப்பாங்க. இந்த டைட்டிலில் ஒரு ஸ்டார் வச்சு தான் டிசைன் பண்ணியிருப்பாங்க. இந்த ஸ்டார் மூலமாக இது ஒரு போலீஸ் கதை அப்படிங்கிற மாதிரியுமே கன்வே பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த படத்தில் அருண் விஜய் யூஸ் பண்ணுற ஹெல்மெட்லேயுமே ஸ்டார் இருக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. இந்த படத்தோடைய இடையில ஹீரோயின் இறந்து போயிடுவாங்க. ஹீரோயின் எப்படி இறந்து போனாங்கன்னு ஹீரோ இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. எங்க இருந்து ஆரம்பிக்கிறதுன்னு அவருக்கு தெரியாம இருக்கும். அப்போ இந்த ஒரு சீன்ல அருண் விஜயோடைய பொண்ணு கால் பண்ணி கதை சொல்லுப்பான்னு சொல்லும். அம்மா வந்து மங்கி கதை சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுல இருந்து தான் அந்த இன்வெஸ்டிகேஷன் உள்ள கரெக்டா போகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி இந்த படத்தோடைய ஸ்டார்டிங்ல ஹீரோயின் வந்து அவங்க பொண்ணுக்கு கதை சொல்ற மாதிரி காட்டியிருப்பாங்க. அந்த கதையுமே அவங்கள சுத்தி என்ன இருக்குதோ அதை பத்தி தான் கதை சொல்ற பழக்கம் இருக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. இந்த ஒரு சீன்ல ரவுடிய கோர்ட்டுக்கு கூட்டிட்டு வர மாதிரி ஒரு சீன் வச்சிருப்பாங்க. அப்போ அவர் தலையில அடிபட்ட மாதிரி ரத்த காயம் இருக்கும். இந்த கதையில ஹீரோவுடைய இன்ட்ரோ ஒரு ஒயின் ஷாப் பாருக்குள்ளதான் காமிச்சிருப்பாங்க. அப்போ இந்த ரவுடியை அடிச்சிருப்பாரு. அந்த காயத்தை அப்படியே இந்த சீன்லயுமே காட்டியிருப்பாங்க. இந்த சீன்ல இந்த வில்லன் ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கு கால் பண்ணுவாரு. அப்போ இன்ஸ்பெக்டர் நம்பரை சேவ் பண்ணி வச்சிருப்பாரு. அந்த நம்பரை பார்த்தோம் அப்படின்னா இன்ஸ்பெக்டர்னு எழுதி வச்சிருப்பாரு. இது ஒரு காமெடியா இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி சேவ் பண்ணி வச்சிருக்கிறாரு போல. இந்த கதை ரெண்டாயிரத்தி இருபதுல நடக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அதுக்கான டீட்டெயிலா ஒரு ரவுடியை இன்வெஸ்டிகேட் பண்றதுக்காண்டி ஒரு வீட்டுக்கு வந்திருப்பாரு அருண் விஜய். அப்போ அந்த வீட்டில் காலண்டர் தொங்கும். அது ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அருண் விஜய் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாரு. அதுல கேங் லீடரா இருந்தவர் இறந்து போயிருப்பாருன்னு சொல்லியிருப்பாங்க. அவரு இருபது ரெண்டாயிரத்தி இருபதுல இறந்து போயிருப்பாரு. ஹீரோயினோடைய இறந்த டேட்டை பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபதுல இறந்து போன மாதிரி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி அருண் விஜய் திருப்பி டியூட்டில ஜாயின் பண்ற டேட் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுன்னு தான் சொல்லியிருப்பாங்க. டேட்டை கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க.
இப்போ இந்த படத்தில் வர சின்ன சின்ன லாஜிக் மிஸ்டேக்ஸ் பார்ப்போம். இந்த கதையில் ஹீரோயின் மேலே ஒரு தப்பான கேஸ் போட்டு ஃபைல் பண்ணியிருப்பாங்க. அருண் விஜய் கடைசியில் உண்மையை கண்டுபிடிச்சிருவாரு. ஆனால் இந்த படத்தில் அப்படியே முடிச்சிருப்பாங்க. கடைசியில் ஹீரோயினுடைய அந்த தப்பான பேர் எப்படி போச்சு அப்படிங்கிறத காட்டியிருக்க மாட்டாங்க. ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் ஒரு சாங் வரும். அதில் லேடிஸ் ஹாஸ்டலுக்கு முன்னாடி நாலஞ்சு பசங்க நிற்கிற மாதிரி வீடியோ எடுத்து அருண் விஜய்க்கு அனுப்புவாங்க. அப்போது அந்த வீடியோடைய டேட் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுன்னு இருக்கும். ஆனால் இந்த கதை ரெண்டாயிரத்தி இருபதுல நடக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஹீரோவுடைய இன்ட்ரோ சீனில் பாருக்குள்ளே ஒரு ஃபைட் சீன் வரும். அப்போ இந்த ஒரு பிளேஸை பார்த்தோம் அப்படின்னா ஒரு மெழுகுவர்த்தி எரியிற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. லாங் ஷாட்டில் பார்க்கும்போது மெழுகுவர்த்தி மட்டும்தான் இருக்கிற மாதிரியும், அதே மாதிரி க்ளோஸ்அப் ஷாட்டில் காமிக்கும்போது அந்த மெழுகுவர்த்திக்கு பக்கத்தில் பீர் பாட்டில் இருக்கிற மாதிரியும் காமிச்சிருப்பாங்க. இந்த கதையில கிளைமேக்ஸில் ஒரு ஆட்டோக்கார பையன்தான் தப்பு பண்ணியிருக்கிறான்னு தெரிஞ்சிரும். அந்த பையனோடைய அப்பாவையும் ஃப்ரெண்டையும் மட்டும் அருண் விஜய் கூட்டிகிட்டு போயிருப்பாரு. அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு போயிருக்க மாட்டார். அந்த அம்மா ஃபோன் பண்ணி அவங்க பையன்கிட்ட இந்த மாதிரி போலீஸ் வராங்கன்னு சொல்லிடுவாங்கன்னு இந்த கதையில வர போலீஸுக்கு தெரியாமல் போயிருச்சு போல. இந்த சீனில் தன்னுடைய பையனை பிடிக்கிறதுக்காண்டி தான் வந்திருக்கிறோம்னு அந்த பையனோட அப்பாவுக்கு தெரியும். ஆனால் அருண் விஜய் நீங்கள் போங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஆட்டோ டிரைவர் போயிருப்பார். நானும் வரேன்னு கூட சொல்லியிருக்க மாட்டார். இதெல்லாம் இந்த படத்தில் நான் நோட் பண்ணுன சின்ன சின்ன hidden details. இதை தவிர நீங்கள் இந்த படத்தில் ஏதாவது நோட் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். டாடா, பாய்.